எல்லோருக்கும் வணக்கம். ஆதி சங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The practice of spiritual discipline is the means of attaining the highest goal. அதாவது வாழ்க்கையை ஒரு கட்டுக்கோப்புடன் வாழ்ந்தால்தான் நாம் இறைவனை அடைய முடியும் என்கிறார். ஆன்மீக பாதையில் நடந்து சென்றால்தான், ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பாதையில் நடந்து சென்றால்தான் இறைவனை நாம் அடைய முடியும் என்கிறார் ஆதி சங்கரர். உண்மைதான், இறைவனின் அடைவதற்கு நாம் இஷ்டமாக வாழ்ந்துட முடியாது. ஒரு கட்டுக்கோப்புடன் ஒரு நேர்கோடு போட்டு நேர்கோட்டில் வாழ்ந்து செல்ல வேண்டும். இப்படி வாழ்க்கையை நடத்துபவர்களுக்கு தான் இறைவனின் காட்சி கிடைக்கும். இல்லாவிட்டால் இறை காட்சி கிடைப்பதற்கு வழியே இல்லை. அந்த ஒழுக்கம் வேண்டும், வாழ்க்கையில் ஒழுக்கம் வேண்டும். ஒரு நேர்கோட்டில் நடந்து செல்ல வேண்டும். ஒரு நியாயப்படி, தர்ம நியாயப்படி நடக்க வேண்டும். அப்படி நடக்காவிட்டால் நமக்கு இறைநிலை கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதைத்தான் ஆதிசங்கரர் கூறுகிறார். ஆனால் அந்த கட்டுக்கோப்பில் வாழ்வதற்கு உள்ள உதவி செய்வது நமது மந்திரங்கள். அந்த மந்திரங்கள் தான் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.